நண்டு கனவில் வந்தால் என்ன பலன்? Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நண்டு கனவுல வர்றது அப்படிங்கிறது என்ன மாதிரி பலன்களை கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் கனவுல நண்டு வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அது கமெண்ட்ல பண்ணுங்க. அதுக்கான விடை பலன்களை தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கனவுல நண்டை பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. இதுவே உங்கள் கனவுல வந்து நண்டு பிடிக்கிற மாதிரியோ அல்லது நண்டு உங்களை வந்து கடிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி கனவு கண்டா மனதில் உள்ள விருப்பங்கள் சிறு தடைகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதையும், அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நீங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். நண்டு கனவுல வர்றது அப்படிங்கிறது திட்டமிட்ட செயல்களில் சில இடையூறுகள் உண்டாக போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால் மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது தான். நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து கவனமாக யோசித்து செயல்படுத்தப்படணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நீங்கள் கவனமாக வந்து செய்யணும் அப்படிங்கிறதான். நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நண்டு கனவு வந்துச்சு அப்படின்னா எத்தனை மணிக்கு கண்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி எவ்வளவு நாட்களாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த மாதிரி வந்து கனவுகள் பற்றி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.